ஆமாண்டா நான் ஜோசப் விஜய் தான் சொல்கிற அளவுக்கு அந்த தைரியம் அவருக்கு இருந்தப்போ அப்போவே நம்ம பாராட்டணும்.
அவருக்கு ஒரு தயக்கம் வருதா? உடனே பொட்டு வச்சுக்கிறாரு, விஜயில ஜோசப்பை கட் பண்றாரு.
ஆற்றல் என்னன்றதை அவர் நிரூபிக்கணும். அவர் பெரும் ஆற்றல் கொண்டவராக இருந்தால் அவரை நாங்கள் திறந்த கரங்களோட வரவேற்கிறோம்.
இல்லை எப்ப நிரூபிப்பாருன்னு கேட்குறாங்க. கட்சி தொடங்கிட்டீங்க, அரசியல்வாதி ஆயிட்டீங்க,
ம் அவர் அரசியல்வாதி, கொஞ்சம் பணக்காரருன்றதை தவிர அவர் மேலே ஏன் உங்களுக்கு இவ்வளோ காழ்ப்புணர்ச்சி இருக்கு?
யாருக்கு?
பொதுமக்களுக்கு நீங்கள் கேள்வி கேட்குறீங்களே, உங்களை மாதிரி ஆட்களுக்கு. இதை நான் ஏற்றுக்கவே இதை நான் ஏற்றுக்கவே மாட்டேன் சார்.
தமிழன் அப்படிங்கிறாரு.
தமிழ் தமிழ்னு சொல்லி இத்தனை வருஷம் நம்மளை ஏமாற்றி வச்சிருக்கிறாங்கன்றதை அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
விஜயா தான் சொல்றாரு, தமிழ் கொடின்னு தானே சொல்றாரு.
தம்
அந்த கொடி தமிழ் கொடி.
அப்போ ஒருத்தர் நமக்கான
இல்லை நீங்க இப்ப கமலஹாசன் வரும்போது அதான் சொன்னீங்க.
ஆமாம்
அவர் வந்து இன்னைக்கு திமுக உதவியோட ராஜ்யசபா எம்பி ஆக போறாரு.
ஆமாம் இவரும் அப்படி ஆனான்னா அதுக்கு மாற்றி சொல்லுவோம். அப்ப இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு திமுகவும் பாஜகவும் நண்பர்கள் தானே, அவங்க எதிரிகளா?
நீங்களும் வர்றவங்களாம் நம்புறீங்களே. எப்ப மோடி எதிர்த்தானே ஜெயிச்சிருக்கிறாங்க திமுக.
மோடி எதிர்த்து மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. திமுக அந்த ஓட்டை அறுவடை பண்ணியிருக்கு.
அதைத்தான் நானும் சொல்றேன்.
மக்கள் எதுக்கு சொல்லணும்?
அந்த மக்கள் ஏன் அதிமுகவுக்கு போடல?
எல்லாருக்கும் காமன் சென்ஸ் தானே சார். உள்ளங்கை நெல்லிக்கனிக்கு எதுக்கு சார் எக்ஸ்பிளைன்?
இல்லை எப்படி? இல்லை எனக்கு அது நீங்க பதில் சொல்லி ஆகணும். விஜய்க்கு பின்னாடி பிஜேபி இருக்குல்ல,
பிஜேபி மேல கூட எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நீங்க அவர்
அண்ணாமலை முதலமைச்சராகணும்னு ஆசைப்படுறீங்களா? நடிகர் விஜய் கட்சி தொடங்கினாரு, இப்போ கட்சி கொடியும் அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. இப்போ நீங்கள் ஒரு மாற்று அரசியல் எப்பவுமே விரும்பக்கூடியவர், அநேகமாக நீங்கள் விஜயை வரவேற்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் கொடியில் கூட நிறைய குறியீடுகள்லாம் இருந்துச்சு. தமிழக வெற்றி கழகம் ஏற்கனவே வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இக்கு இல்லை அப்படின்ற பிரச்சனைலாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் அதை கரெக்ட் பண்ணார். இப்போ கூட சிறுவர்கள் அப்படின்றதுக்கு ரா ரூ வந்து தப்பாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க அந்த பாட்டில். அதுக்கப்புறம் கொடியில் கூட நிறைய விமர்சனங்கள். ஒரு கட்சி கொடின்றது ரொம்ப சிம்பிளாக இருக்கணும், இந்த பக்கம் ஒரு யானை, அந்த பக்கம் ஒரு யானை, ஒரு இருபத்தெட்டு நட்சத்திரம், நடுவில் ஒரு வாகைப்பூ அப்படின்னு அதில் கூட நிறைய நெகட்டிவ் ரிமார்க்ஸ்லாம் வருது. எப்படி பார்க்குறீங்க?
சார், தொன்று தொட்டு தமிழ்நாட்டில் எப்படி அரசியல் நடந்திருக்குன்னா, மக்களோட மனநிலையோட பிரதிபலிப்பு என்னன்னா ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை தான் மக்கள் யோசிக்கிறாங்க. ஜஸ்டிஸ் பார்ட்டி அவ்வளோ நல்லது செய்தது. ஜஸ்டிஸ் பார்ட்டி தான் விமனுக்கு ஓட்டிங் ரைட்ஸ் கொடுத்தாங்க. மற்ற நாடுகளெல்லாம் விமனுக்கு ஓட்டிங் ரைட்ஸ்லாம் கிடையாது. அங்கெல்லாம் விமன் வந்து போராடி ஓட்டிங் ரைட்ஸ் வாங்கினாங்க. ஆனால் இங்கே ஜஸ்டிஸ் பார்ட்டி உடனே பெண்களுக்கு சமமாக எல்லாத்தையும் கொடுத்தது, ரிசர்வேஷனை கொண்டாந்தது. இந்த எழுச்சி, பொதுமக்களுக்கான எழுச்சி. அந்த காலத்தில் வந்து பிராமணர்களுக்கு மட்டும்தான் எல்லாத்துலேயும் நிறைய சோஷியல் கேபிட்டல் இருந்தது. எல்லாருக்கும் சோஷியல் கேபிட்டல் கிடைக்கட்டும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டது இல்லையா அவங்களோட ஆர்கனைசேஷன். ஆனால் எல்லாருக்குமான சோஷியல் கேபிட்டல் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்படி இருந்தும் அந்த கட்சி வந்து நீடிக்கலை. அதுக்கப்புறம் காங்கிரஸ் வந்தது. அதுக்கப்புறம் காங்கிரஸ் நல்லா போயிட்டே இருக்கும்போது திமுக வந்தது. திமுக நல்லா போயிட்டே இருக்கும்போது அதிமுக வந்தது.
காங்கிரஸ் நல்லா போயிட்டு இருக்கும் போது இல்லை, காங்கிரஸ் இந்திய திணிச்சாங்க, இந்திய எதிர்ப்பு போராட்டம் வெடிச்சது.
ஆ ஆ ஸோ அப்போ புது புது பிரச்சனைகள் வரும்போது புது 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 கட்சிகள் முளைக்குது.
அதெல்லாம் இருக்குல்ல. ம்.
எஸ்டாப்ளிஷ்டாக இருக்கிற கட்சிக்கு மீறி புதுசாக ஒரு கட்சி முளைக்குது. அதற்கு தான் அதுதான் இயற்கையின் விதி கூட. எல்லாம் நல்லா தானே இருந்தோம், நம்ம குரங்காவே நல்லா தானே இருந்தோம், அப்படியே மனுஷன் ஆனோம் அப்படின்னா அதுதான் பரிணாம வளர்ச்சி.
இல்ல, ஆனா இப்ப நீதி கட்சி, காங்கிரஸ் கட்சி, இப்ப நீங்க திமுக, அதுல இருந்து அதிமுக அப்படின்னா கூட இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு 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 சினிமா நடிகர் கட்சி தொடங்கிட்டே இருந்திருக்காரு.
இல்லை, அந்த ட்ரெண்ட் இருந்துக்கிட்டே இருக்குது. பட் எது எப்படி முடியும்னு நமக்கு தெரியாது இல்லையா? அப்போ முதல் முதல்ல எம்ஜி ராமச்சந்திரன் கட்சி ஆரம்பிக்கும் போது இதை தான் சொல்லியிருப்பாங்க, சினிமா நடிகர் வந்து கட்சி தொடங்குறாரு, எப்படி ஆக போதோ அவர் திமுகலேருந்து வந்து கட்சி, இவர் வந்து சொந்தமாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார்.
இல்ல, அவர் திமுகல இருந்தாரு, எம்எல்ஏவா இருந்தாரு.
இப்போ இருக்கிற சோஷியல் மீடியாவோட இன்ஃப்ளூயன்ஸில் அவருக்கு ஏதோ வாய்ப்பு இருக்குன்னு அவர் நம்புறாருன்ற பட்சத்தில் யார் கட்சி தொடங்கினாலும் யார் பொதுமக்களுக்கு சேவை செய்ய விரும்பினாலும் யாராவது வந்து நல்லது செய்தீங்கன்னா நல்லது தான் அப்படின்னு எதிர்பார்க்குற சூழ்நிலையில தானே நம்ம இருக்கிறோம். அதனால் அது ஜோசப் விஜயா இருந்தால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன் ஜோசப் விஜயா இருந்தால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்னா, எம்ஜி ராமச்சந்திரன் இல்லை அதுக்கு முன்னாடி காமராஜர் வந்து அரசியலுக்கு வந்து ஒரு பெரிய ஆட்சி பொறுப்பு எடுக்கும்போது எல்லாரும் என்ன சொன்னாங்க, அவர் வந்து பிற்படுத்த ச தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர், அவர் வந்து அவ்வளோ பெரிய பொசிஷனுக்கு வரலாமா, படிக்காதவர், எக்ஸ்க்ளூடடாக இருந்த மனிதரை வந்து இன்க்ளூட் பண்ணி பெரிய பொசிஷன் கொடுக்குறீங்களே அப்படின்னாரு.
இல்ல, காம பெருந்தலைவர் காமராஜ் வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவர் தானே.
அவர் அந்த காலத்தில் அது தாழ்த்தப்பட்ட சமுதாயமாக இருந்தது இல்லையா? அவங்க தானே கோயிலுக்குள்ளே போகக்கூடாது, அவங்க தானே ப்ளவுஸ் போடக்கூடாது, அவங்களுக்கு தானே நிறைய தீண்டாமை விதிகள் இருந்தது. அதை மீறி தானே அவர் வந்தார். அப்போ பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்களுக்கு சீஃப் மினிஸ்டராக வரவர் எவர் வேணா இருக்கலாம். அப்போ அப்போ எக்ஸ்க்ளூஷனில் இருந்த காமராஜர் வந்தார். அதற்கப்புறம் எக்ஸ்க்ளூஷன் இல்லை, இது மிஸ்டர் கருணாநிதி எக்ஸ்க்ளூஷன்லேருந்து தானே வந்தார். அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களை வீட்டில் யாரும் கூப்பிட மாட்டாங்க, அந்த ஆண்களுக்கு பெரிய மரியாதை இல்லைன்னு சமயத்தில் அவர் வந்தார்.
இல்ல
இப்போ எல்லாம் மாறிடுச்சு. இப்போ
இல்ல இது நீங்க எம்ஜிஆர் அப்படி சொல்லலாம், ஜெயலலிதாவை கூட வந்து ஜாதி ரீதியா ரொம்ப சிறுபான்மை தானே.
அதே தான் சொல்கிறேன், அதே தான் சொல்கிறேன்.
ஆ.
அப்போது அப்போ மிஸ்டர் எம்ஜி ராமச்சந்திரன் வரும்போது என்ன சொன்னாங்க, அவர் மலையாளின்னு சொன்னாங்க. அது பரவாயில்ல, மலையாளியாக இருந்தால் பரவாயில்ல, எங்களுக்கு நல்ல ஆட்சி கொடுக்குறவர்னா பரவாயில்ல, தமிழ்நாட்டில் ஒரு மலையாளி கூட ஆட்சி செய்யலாம். அப்போ நம்ம மலையாளியை சூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் திரும்ப மிஸ்டர் கருணாநிதி வந்தார். அவர் ஆந்திரான்னு சொல்கிறாங்க, அவர் தெலுங்குன்னு சொல்கிறாங்க. We do not know for the exact fact என்னன்னு தெரியாது, பட் it's okay, எங்களுக்கு ஆட்சி கொடுக்குறவர் நல்லவராக இருந்தால் போதும்னு சொல்கிறோம். இவ்வளோ நாள் நம்ம பிராமணர்களை விரோதம் பண்ணி பிராமணர்கள்லாம் திட்டி கிட்டி வம்ச துவம்சம் பண்ணிட்டு இருந்த டைமில் ஒரு பிராமண பெண் தான் வந்து ஆமாம் நான் பிராமண பெண் சொல்லி தான் அவங்க சீஃப் மினிஸ்டராக மூணு தடவை வந்தாங்க. அப்போ எல்லா சமயத்துலையும் நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நீ யாராக வேணா இருந்துக்கோ, எதுவாக வேணா இருந்துக்கோ, நல்லாட்சி கொடுப்பையா அதை சொல்லு, அதுக்கு மட்டும்தான் நான் ஓட்டு போடுவேன்றதான் பொதுமக்களோட மனநிலையாக இருக்கின்ற பட்சத்தில் இப்போ யாரை பற்றி எதிர்மறையான செய்திகள் வருது? அவர் விஜயா தான் நமக்கு, அவர் குழந்தையிலேருந்து விஜயா தான் நமக்கு தெரியும்.
இல்ல, ஆனா இப்ப நீங்க ஜோசப் விஜய்னு சொல்றீங்க இல்லையா, ஜோசப் விஜய் வந்து முத படத்திலே பொட்டு வச்சுட்டாரு.
இருங்க இருங்க, இல்லை, இதில் இன்னொரு விஷயம், அதுக்கு முன்னாடி நம்ம ஜோசப் விஜய் விஜய்னு ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறோன்றதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம்.
அவர் இன்னைக்கு சொல்றாரா? அன்னைக்கு சொன்ன விஜய் இன்னைக்கு சொல்றது இல்ல.
பரவாயில்ல, அவர் பேர் அவர் எப்படி வேணா சொல்லிக்கலாம். அதை நீட்டி முனைக்கு தான் சொல்லுவோம், நமக்கு தான் தெரியுமே அவர் ஜோசப் விஜய்னு. அப்போது நீங்கள் வந்து மதத்தின் அடிப்படையில் சிறுபான்மையினர், நீங்கள் கிறிஸ்டியன் வந்து நீ ஓட்டு போடுவியா, கிறிஸ்டியனுக்கு வந்து நீ நடிக்க வைப்பியா அப்படின்லாம் ஒருத்தர் கேட்கும்போது, ஆமாண்டா நான் ஜோசப் விஜய் தான் சொல்கிற அளவுக்கு அந்த தைரியம் அவருக்கு இருந்தப்போ அப்போவே நம்ம பாராட்டணும். எப்படி நீங்கள் எங்கள் ஊரில் வந்து எங்கள் ஊர் பையனை போய் நீங்கள் கிறிஸ்டியனுன்னு பிரித்து பார்ப்பீங்க? எங்கள் ஊர் பையன் தானே, அவர் எந்த பேர் வேணால் வச்சுக்கலாம், எந்த மதம் வேணால் மாறுவார், நாளைக்கு வேறு மதம் கூட மாறுவார், அது அவர் சாய்ஸு. ஆனால் எங்கள் ஊர் பையனை வந்து நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்ற கோவம் அப்போ நமக்கு எல்லாருக்கும் வந்தது இல்லை. அந்த ஜோசப் விஜய் அவர் ரோமன் கேத்தலிக் பீப்புள், நீங்கள் பார்த்தீங்கன்னா பொட்டு வச்சுப்பாங்க, விபூதி வச்சுப்பாங்க, குங்குமம் வச்சுப்பாங்க, தாலி செயின் போட்டுப்பாங்க, பூ வச்சுப்பாங்க. கிறிஸ்டியன்ஸ்லேயே நிறைய டினாமினேஷன்ஸ் இருக்குது.
இல்ல அதுக்கு முன்னாடி அவர் வச்சுக்கினாரா?
அவர் வச்சுக்கிறாரு, is inclusive, அதில் என்ன தப்பு? நம்ம போய் அவங்க மத அவங்க மத சின்னங்களில் போய் நம்மளும் செய்கிறோம் இல்லையா? இப்போ நம்ம யாராவது தலைவர் போய் ரம்ஜானில் போய் அவங்க பச்சை கலர் துண்டு போட்டுக்கிறாங்கல்ல,
இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, அவர் யாரா ஒன்னா இருக்கட்டும், அதை பத்தி பிரச்சனை இல்லை. அவர் பேசுற அரசியல் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஆனா கட்சி தொடங்கின அரசியல்வாதி விஜய் இருக்கார்ல, அவருக்கு ஒரு தயக்கம் வருதா? உடனே பொட்டு வச்சுக்கிறாரு, விஜயில ஜோசப்பை கட் பண்றாரு.
இல்லை அவரும் இன்செக்யூராக தானே இருப்பார். நம்ம இவ்வளோ எதிர்த்து வரோம், அவ்வளோ பெரிய ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டாக வரோம், நம்ம இவ்வளோ நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆன ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலேருந்து எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து நிற்கிறோம். அவர் தனியாக தானே வந்து நிற்கிறாரு, அவருக்கு என்ன சப்போர்ட் சிஸ்டம் இருக்குது?
அவரு நாடறிந்த நடிகர், அவரு அவர்கிட்ட பணம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
அவருக்கு அது பத்தாது இல்லையா சார்? அது பத்தாது இல்லை. அரசியல்ன்றது ஒரு பெரிய சக்கர வியூகம், அதில் அபிமன்யு மாதிரி நடுவில் வந்து நிற்கிறாரு அவர். அவருக்கு என்ன ஆக போகுதுன்னு நமக்கு தெரியாது. பட் நம்ம என் ஆஸ் பொதுமக்கள் நாம் என்ன நினைக்கிறோம், சரி புதுசாக ஒருத்தர் வராரு, அவர் என்ன செய்கிறாரு, என்ன பண்ணுவார், அவரோட தரம் என்ன, அவரோட ஆற்றல் என்னன்றதை அவர் நிரூபிக்கட்டும். அவர் பெரும் ஆற்றல் கொண்டவராக இருந்தால் அவரை நாங்கள் திறந்த கரங்களோட வரவேற்கிறோம்.
இல்ல எப்ப நிரூபிப்பாருன்னு கேக்குறாங்க. கட்சி தொடங்கிட்டீங்க, அரசியல்வாதி ஆயிட்டீங்க, எப்ப நிரூபிப்பீங்க?
ம் எலெக்ஷனில் தானே சார் நிரூபிக்கணும். இப்போ என்ன சார் அவசரம்? இவங்கெல்லாம் நிரூபிச்சு நிரூபிச்சு தான் வந்தாங்களா? இவ்வளோ நாள் நம்ம வெயிட் பண்ணோம் இல்லையா? இவருக்கு மட்டும் என்ன நீங்கள் சீக்கிரமா லெட்டும்
இல்ல ஸ்டாண்ட் என்ன? இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு கட்சி நடவடிக்கை எதிர்த்து அவர் பேசியிருக்கிறாரா? வெளிப்படையா மறைமுகமா பேசுறாரு, மதவாத அரசியல் எதிர்ப்பேன், ஊழலை எதிர்ப்பேன்லாம் சொல்றாரு. ஒரு கட்சி பேரையோ ஒரு கட்சி தலைவரையோ
அவர் நேரடியாக யாரும் அட்டாக் பண்ணலன்றது உண்மை. ஆனால் இதுக்கு முன்னாடி அட்டாக் பண்ணவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு நமக்கு தெரியும். அவங்களோட பவர் கனெக்ஷன்லேருந்து சூவேஜ் கனெக்ஷன்லேருந்து வாட்டர் கனெக்ஷன் வரைக்கும் கட் ஆனதெல்லாம் நமக்கு தெரியும் தானே. அப்போ இவர் வந்து ரிஸ்க் எடுத்துட்டு இவர் அவரோட லைஃபை தியாகம் பண்ணிட்டு நான் ரோட்டில் வந்து நிற்கட்டும்னு நீங்கள் விரும்புறீங்கன்னா அவர் நிற்கலை.
இல்ல அதெல்லாம் ஆகும்ல.
அந்த அளவுக்கு அவர் சாமர்த்தியமாக இருக்கிறாருன்னா அவ்வளோ சாமர்த்தியம் இருக்கால் தான் தலைவனாக வரணும்னு நான் நினைக்கிறேன். தன்னை பணயம் வைத்து தன்னை வந்து ஒரு பெரிய சூழ்ச்சியில் சிக்க வச்சுட்டு தன்னை தானே காப்பாற்றிக்க தெரியாத மனுஷன் எங்களை எப்படி காப்பாற்றுவார்? அவரையும் அவர் காப்பாற்றிக்கிறாரு, அவரையும் நல்லா பார்த்துப்பாரு, அவர் குடும்பத்தையும் நல்லா பார்த்துப்பாரு, எங்களையும் பார்த்துப்பாருன்னா that's good, that is strategic.
ஆனா சமீபமா அவர் திரைப்படங்கள் வெளிவரதுல சிக்கல் இருந்துச்சு, அதுதான் அவருக்கு அரச அதை வந்து அரசியலுக்கு அவர் தள்ளுது.
அதில் என்ன தப்பு
மற்றபடி மக்கள் மீது உண்மையான அக்கறையோட அவர் அரசியலுக்கு வராரான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
சார்? இப்போ ஒருத்தர் அரசியலுக்கு வரும்பொழுது அவரை பதப்படுத்தி எங்களுக்கு சாதகமான மனிதரை ஆக்குவது மக்கள் தான்.
இப்போ செல்வி ஜெயலலிதா அரசியலுக்கு வரும்போது அவங்க என்ன மக்களுக்கு ரொம்ப நிறைய செய்யணும்னு ஆசைப்பட்டெல்லாம் வரல இல்லை. அவங்க ஏதோ அந்த சூழ்நிலை காரணமாக அரசியல்வாதி ஆயிட்டாங்க. அந்த எலெக்ஷனில் அவங்க ஜெயிச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு டேர்மில் அவங்க என்னென்ன தப்பு செய்தாங்க, செகண்ட் டேர்மில் என்ன மாறுச்சு, தேர்ட் டேர்மில் என்ன மாறுச்சு, அவங்க மெருகேறிட்டே தானே வந்தாங்க. அவங்களுக்கும் ஒரு பரிணாம வளர்ச்சி இருந்துக்கிட்டு தானே இருந்தது. யார் ஃபீட்பேக் கொடுத்தது? மக்கள் தான் ஃபீட்பேக் கொடுத்தாங்க. ரெடிமேடாக ஒரு தலைவர் உருவாக மாட்டாங்களா? லேப்ல உருவாக்கிய வெளில கொண்டு வந்து இறக்குறோம் நம்ம. மனிதர்களோட மனிதர்களாக சில பேர் ஆர்கானிக்காக உருவாராங்க, போக போக கற்றுப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி அவங்க மாற்றிப்பாங்க, அப்லோட் ஆகிப்பாங்க. அதற்கு ஒரு சந்தர்ப்பமே கொடுக்காம வந்து வரும்போதே ரெடிமேடாக நீங்கள் அப்படியே வந்து இறங்கி அன்றைக்கே சீஃப் மினிஸ்டர் மாதிரியே அவர் நடத்துறீங்களா? அவர் சாதாரண மனிதன், அவர் அரசியல்வாதி, கொஞ்சம் பணக்காரருன்றதை தவிர அவர் மேலே ஏன் உங்களுக்கு இவ்வளோ காழ்ப்புணர்ச்சி இருக்குது?
யாருக்கு?
பொதுமக்களுக்கு நீங்கள் கேள்வி கேட்குறீங்களா, உங்களை மாதிரி ஆட்களுக்கு. நான் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன், எனக்கு தெரியாது என்ன போடணும், எப்படி போடணும், இக்கு போடணுமா போடக்கூடாதா, யாரோ எழுதி கொடுப்பாங்க நான் சைன் போடுவேன், தப்பாக எழுதிட்டாங்கன்னா அதெல்லாம் ஏன் தலையில ஏன் கட்டுறீங்க அப்படின்னு கேள்வி வருதுல்ல.
இல்ல, யாரோ எழுதி கொடுக்கறது ஏன் நீங்க சைன் போடுறீங்கன்றதான் கேள்வி.
போக திருத்திக்கிறாங்கல்ல சார். ஒன்று நம்ம சொல்கிறோம் இது சரியா இல்லைன்னா ஆமாம் அப்படி தான் செய்வேன்னு சொல்லாம தப்பாக இருக்கா சரி நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன்னு சொல்கிற வரைக்கும் அந்த மனிதாபிமானத்தை தானே நம்ம வழிமொழியணும். அது எப்படி நீ தப்பு பண்ணுவேன் அப்படின்னு கேட்டால் நம்ம குறை சொல்கிறதா நம்ம வேலையா
இல்ல, நீங்க தமிழை வந்து முன்னிலைப்படுத்துறாரு அவரு.
சார்? இது இதை நான் ஏற்றுக்க இதை நான் ஏற்றுக்கவே மாட்டேன் சார்.
தமிழன் அப்படிங்கிறாரு.
தமிழ் தமிழ்னு சொல்லி இத்தனை வருஷம் நம்மளை ஏமாற்றி வச்சிருக்கிறாங்கன்றதை அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
விஜயா தான் சொல்றாரு, தமிழ் கொடின்னு தானே சொல்றாரு.
தம்
அந்த கொடி தமிழ் கொடி, ஆதிக்குடி எல்லாம் சொல்றாரு.
முன்ன வந்து ச சமஸ்கிருதம் வந்து டாமினண்ட்டாக இருக்கும்பொழுது மெடிக்கல் காலேஜ் படிக்கும் போதே சமஸ்கிருதத்தில் எக்ஸாம் எழுதி தான் மெடிக்கல் காலேஜுக்கு போகணுன்ற சட்டம் இருக்கும்போது அது என்ன பெரிய சமஸ்கிருதம், அதை விட பெருசு தமிழ். இண்டஸ் வேலியில போய் பாருங்க, அப்பயே தமிழில் தான் நாங்கள் எழுதணும். அப்போ நம்ம நிரூபிக்க வேண்டிய நிலைமையில இருந்தோம், நிரூபிச்சிட்டோம். நிரூபிச்சிட்ட பிறகு நாங்கள் தாங்க பெருசு.
இன்னைக்கு வரைக்கும் கோயில் கருவறையில நிரூபிக்க முடியலையே.
அது நம்ம தான் அதுக்கு போராடணும், பொதுமக்களோட தப்பு தானே. நீ ஏன் சமஸ்கிருதத்தில் பேசுகிற, எங்கள் சாமிகிட்ட நீ தமிழில் பேசு, நீ ஏன் பொதுமக்கள் கேட்கல? அது அரசியல்வாதி தான் சரி பண்ணணும்னு நம்ம ஏன் நம்பிக்கிட்டு இருக்கோம்? நம்ம தானே கேட்கணும். இன்னைக்கு வந்து யாராவது பேஷண்ட் வந்து என்கிட்ட சமஸ்கிருதத்தில் பேசினா நான் என்ன சொல்லுவேன்? எனக்கு புரியாதுங்க, தமிழில் சொல்லுங்க. ரைட்? இது சாதாரண ஒரு கான்வர்சேஷன். இது சொல்றதுக்கான அதிகாரத்தை மக்கள் தங்கள் கையில் எடுக்கலைன்னா அது அரசியல்வாதி தான் இதை செய்யணும்னு சொல்றது ஒரு விதமான கையாலாகாத தானே. எனக்கே அந்த ஆற்றல் இருக்கும்போது அரசியல்வாதியை நான் எதுக்கு போய் நம்பணும்? ஸோ அப்போது அவர் சில விஷயங்கள் சொல்றாரு, ஒரு டெம்ப்ளேட்லேருந்து வராரு.
சரி, இப்ப நீங்க
அவரை செதுக்கி செதுக்கி நமக்கான ஆளாக நம்ம தான் மாற்றணும். அப்போ ஒருத்தர் நமக்கான
இல்ல நீங்க இப்ப கமலஹாசன் வரும்போது அதான் சொன்னீங்க.
ஆமாம்
அவரு வந்து இன்னைக்கு திமுக உதவியோட ராஜ்யசபா எம்பி ஆக போறாரு.
ஆமாம் இவரும் அப்படி ஆனான்னா அதுக்கு மாற்றி சொல்லுவோம். அப்படி இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ஏன் நம்பக்கூடாது சார்?
நீங்களும் வர்றவங்களாம் நம்புறீங்களே.
அப்படி தானே திமுக ஒரு காலத்தில் அந்த காலத்து மக்கள் நம்பியிருப்பாங்க. அவங்களும் புதுசாக வந்தவங்க தானே. இவங்களெல்லாம் எதுக்கு நம்பணும் தானே பொதுமக்கள் கேட்டிருப்பாங்க.
இல்ல, நீங்க ஒரு மருத்துவர், இது ஒரிஜினலா டூப்ளிகேட்டான்னு கண்டுபிடிக்க மாட்டீங்களா?
ஆ இல்லை, அவர் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கார். கடந்த பதினஞ்சு வருஷமாக கன்சிஸ்டண்ட்டாக இருக்கார். பதினஞ்சு வருஷமாகவே அவர் வருவேன் வருவேனாரு, இன்னொருத்தர் மாதிரி வராமல் வந்துட்டார். ஸோ அட்லீஸ்ட் அவர் சொன்ன வார்த்தையை அவர் காப்பாற்றுறாரு. தவறுகள் நடக்குது, அதை திருத்திக்கிறாரு.
அவரால் முடிஞ்சதை அவர் செய்கிறாரு. அவர் பொசிஷனில் அது மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்து மிகப்பெரிய தியாகம் பண்ணி தான் வராரு. அப்படி வரணும்னு அவருக்கு அவசியம் இல்லை. ஏதோ வராரு, ஆசைப்பட்டு வராரு. என்ன செய்ய போறாருன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். நல்லது செய்தால் வாழ்த்துவோம், கெட்டது செய்தால் அவரையும் நம்ம கரெக்ஷன் பண்ணுவோம்.
இங்க இருக்கிற சமூக நீதி கொள்கையில அவரும் பேசுறாருன்னா மக்கள் அதுக்கேற்ற மாதிரி தீர்ப்பு சொல்லுவாங்க. இல்ல அவரு வந்து இங்க இருக்கிற சமூக நீதிக்கு எதிராக பேசுறாருன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி மக்கள் அவருக்கு தீர்ப்பு சொல்ல போறாங்க.
இப்போ இவ்வளோ நாள் நீங்கள் அரசியல் நடத்துனது கட்சிகள் நீங்கள் நினைக்கிறீங்களா? மக்கள் தானே அரசியலை வழி நடத்துகிறாங்க.
ஆமா,
மக்கள் தானே முடிவு பண்ணுறாங்க எங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணான்னு. இது வரைக்கும் திமுக வந்து பாஜகவை எதிர்த்து எதிர்த்து பேசுறது யாரு மேலே பயம் இருக்கிறதுனால? அவங்களுக்கு பாஜக மேலே பயம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அவங்க நட்பு சக்தி தானே. இங்கே இதை பேசினா மக்கள் உதப்பாங்கன்னு தெரிஞ்சதுனால இல்லை இல்லை திமுகவும் பாஜகவும் நண்பர்கள் தானே, அவங்க எதிரிகளா?
யார் நட்பு சக்தி? எப்ப எப்படி?
எப்பவுமே அவங்க நண்பர்கள் தான் சார்.
இதெல்லாம் ஆதாரம் இல்லாமல் நீங்க பேசுறது எப்படி?
எப்பவுமே. இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த என்னோட ஆசை இல்லை, என்னோட அனுமானம், என்னோட அண்டர்ஸ்டாண்டிங், நான் என்ன புரிஞ்சுக்கிறேன் அதான்.
அது உங்க ஆசையா இருக்கலாம். எப்படி, எந்த வகையில சொல்லுங்க.
இப்போ இவங்க வந்து திரும்ப திரும்ப பாஜக வந்துடும் பாஜக வந்துடும், திராவிட முக்கியம் திராவிட முக்கியம் ஏன் சொல்கிறாங்கன்னா, அது ஒரு கமாடிட்டி. பெரியாரே ஒரு கமாடிட்டி. பெரியாரே விற்பனைக்கு மூளை செலவு.
அந்த பெரியார் ஏன் பிஜேபி பேசல? அந்த கமாடிட்டி ஏன் பிஜேபி பயன்படுத்தல?
அவங்களும் பேசுவாங்க பேசுவாங்க, சந்தர்ப்பம் வந்தால் பேசிடுவாங்க. நீங்கள் பேச மாட்டாங்கன்னு நினைக்காதீங்க, அவங்க பேசுவாங்க. ஆனால் அது ஏன் அவங்க பேசுனா பொதுமக்கள் ஒத்துக்கிறது இல்லைன்னா, நீங்கள் மற்ற ஊர்லலாம் என்ன பேசுறீங்கன்னு, இப்போ ஒரிசால தமிழ் என்ன பற்றி என்ன பேசுறீங்கன்னு எங்களுக்கு தெரியும், நாங்களே தெரிஞ்சுக்காமையா இருக்கிறோம், எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறோம் அப்படின்னு பொதுமக்கள் விழிப்போட இருக்கிறாங்க. அப்போ பொதுமக்களோட கோவத்துக்கு ஆளாகக்கூடாதுன்றதுனால தான் திமுக வந்து எங்களுக்கு பாஜகவை பிடிக்கவே பிடிக்காது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி, அதுவும் அது அப்படியே இருந்தாலும் கூட அது நல்லது தானே?
அதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். அந்த ஸ்ட்ரா we understand. அவங்க ஸ்ட்ராட்டஜி வச்சுக்க கூடாதுன்னு நான் சொல்லலை, அந்த ஸ்ட்ராட்டஜி எங்களுக்கு புரியுது. அவ்வளோ பேக்கு நாங்கள் இன்னும் ஆளைன்னு நாங்கள் சொல்கிறோம். By the same token all com all opponents எல்லாருமே யார் கண்டஸ்டன்ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஈக்குவல் தான். அவங்க ரேஸில் நிற்கிறாங்க, யார் நல்லா ஓடுறாங்களோ அவங்க ஜெயிக்கட்டும். Let the best man win. நீங்கள் முன்கூட்டியே அவங்க தான் ஜெயிக்கணும்னு ஏன் பின் குத்துறீங்க? எல்லாம் ஓட்டம் யார் ஜெயிக்கிறாங்களோ ஜெயிக்கட்டும்.
ஏன் இப்போ இப்போ விஜய்க்கு பின்னாடி பிஜேபி இருக்குன்னு பேசு பேசுறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
இருக்கட்டும் சார். அது ஒரு சூழ்ச்சியாக கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது. அப்படி இருந்து பிஜேபி மேலே கூட எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். எங்கள் பிஜேபி மேலே எங்களுக்கு நோ பிஜே பிஜேபி எங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்ற மாதிரி நினைக்காதீங்க.
அண்ணாமலை முதலமைச்சராகணும்னு ஆசைப்படுறீங்களா?
அவர் நல்லவராக இருந்து நல்ல கொள்கைகளை கொண்டாந்து அந்த அந்த அகண்ட பாரதம் குறுகின பாரதம்லாம் சொல்லாமல் சமஸ்கிருதம். இப்போ நீங்கள் ஆல் இண்டியா ரேடியோ நியூஸ் கேட்டு பாருங்கள், சமஸ்கிருதத்தில் நியூஸ் வருது. நான் குழந்தையிலேருந்து கேட்குறேன் ஆல் இண்டியா ரேடியோ, அப்போல்லாம் சமஸ்கிருதத்தில் நியூஸ் வராது. இப்போ சமஸ்கிருதத்தில் நியூஸ் ஏன் வருது? அப்போ நீங்கள் சமஸ்கிருதத்தை கொண்டாந்து திணிக்கிறீங்க. ஏன் திணிக்கிறீங்க? இப்போ ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும் சார், எப்போவுமே இந்தியா வந்து பைலிங்குவல் தான். ஒரு லாங்குவேஜ் நம்ம பேசுனதே இல்லை. நம்ம ஒரு நம்ம வீட்டில் ஒரு பாஷை பேசுவோம், பக்கத்து ஊரில் ஒரு பாஷை இருக்கும், அதுவும் பேசுவோம். வெளிநாட்டுக்காரங்க வந்து அவங்கக்கிட்ட ஒரு பாஷை பேசுவோம். ஆக்சுவலி பல பாஷைகள் பேசின ஊர் தான் நம்ம ஊர். தமிழ்ல எத்தனை பாஷைன்ற வேர்டு கம்மி ஜாஸ்தி எல்லாம் வந்து உருது, பர்ஷியன். நம்ம பர்ஷியன் துப்பட்டா பர்ஷியன் துப்பட்டா போட்டுன்னு தானே நம்ம சொல்கிறோம். அப்போ அத்தனை விதமான மொழிகளை கலந்து கலந்து தான் நம்ம பேசுகிறோம். எந்த மொழியும் நம்ம விலக்கியெல்லாம் வைக்கல.
ஆனால் அவங்க வலுக்கட்டாயமாக சமஸ்கிருதத்தை நியூஸ்லையாவது திணிப்பேன்னு திணிக்கிறாங்கல்ல. இதை எதிர்த்து அண்ணாமலை ஒரு வார்த்தை பேசிட்டாருன்னா, ஆ செம்மையாக பேசுகிறாரு அண்ணாமலை, நடுநிலையாக இருக்கிறாரு, கரெக்டாக பேசுகிறாரு, மக்களுக்கு என்ன வேணுமோ அது பேசுகிறாரு, எவனோ எந்த காலத்தில் எழுதுகிற கொள்கைக்காக அவர் பேசுகிறாரு, நமக்கு இந்த காலத்தில் என்ன வேணுமோ அதுக்கு நிற்கிறாருன்னு நம்ம ஸ்ட்ராங்காக பேசலாம். ஸோ எந்த கட்சியும் நாங்கள் வந்து வெறுக்கல. அடிப்படையில் எந்த கட்சி மேலேயும் எங்களுக்கு காழ்ப்புணர்ச்சிலாம் இல்லை. எங்களுக்கானவங்களா வேற யாருக்கோ செத்து போன யாருக்காக நீங்கள் பேசுறீங்களா? வாழ்கிற எங்களுக்காக பேசாமல் என்னைக்கோ ஒருத்தன் எழுதி வச்சு செத்து போயிட்டான் அவனுக்காக நீங்கள் பேசுறீங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டோம், <laughs> நாங்கள் போடலை. நாங்கள் எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கிறோம். எங்களுக்கானதை நீங்கள் பேச போகிறது இல்லைன்னா எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போடணுன்ற காமன் சென்ஸ் தானே நாங்கள் கேட்குறோம். மற்றபடி ஆல் பார்ட்டிசிபென்ட் ஆல் பார்ட்டிஸ் எங்களுக்கு ஈக்குவல் தான் சார். எங்கள் சர்வீஸில் நீங்கள் இருக்கிறீங்களா, இல்லை நீங்கள் ஏமாத்துறீங்களா, எங்களை அடிமையை வச்சுக்க பார்க்குறீங்களா, எங்களை வந்து தாலிபான்காரங்க போய் ஆப்கானிஸ்தான் பெண்களை அடக்கி வச்சிருக்கிற மாதிரி எங்களை அடக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏன் உங்களுக்கு ஓட்டு போட போகிறோம்? அதுவே அதுக்கு மாறா நீங்கள் எங்களுக்காக ஏதோ சப்போர்ட்டிவாக செய்கிறீங்க, பெண்கள் முன்னேற்றத்துக்காக நிறைய பண்ணுறீங்கன்னா பாஜக சூப்பரான கட்சி நாங்களே சொல்லிடுவோமே. நீங்கள் அப்படி இது வரைக்கும் பண்ணலையே, இது உங்களுக்கு ம்
இப்ப நீங்க போற போக்குல ஒரு விஷயத்த சொல்லிட்டீங்க, பாஜகவும் திமுகவும் நட்பு தான் அப்படின்ட்டு.
ம் ஆமாம்,
இப்ப
அரசியல் தெரிந்த கொஞ்சமாவது பகுத்தறிவு இருக்கிற எல்லாருக்கும் அது
இல்ல அதுக்கான அது எப்படி கனெக்ட் பண்றீங்கன்ற அதை நீங்க சொல்லல.
எதுக்கு சொல்லணும்? எல்லாருக்கும் காமன் சென்ஸ் தானே சார். உள்ளங்கை நெல்லிக்கனிக்கு எதுக்கு சார் எக்ஸ்பிளைன்
இல்ல எப்படி? இல்ல எனக்கு அது நீங்க பதில் சொல்லி ஆகணும்.
சார்? நீங்கள் பாஜக தலைவர்கள் நேரடியாக வந்து திமுக தலைவர்களோட பேசும்போது அவங்களுக்கு எந்த விதமான அந்நியமும் இல்லை. அவங்க ரொம்ப நெருக்கமாக கண்ணுக்கு கண் பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க.
ராகுல் காந்தி வந்து ஸ்டாலினை கட்டி பிடிக்கிறாரு, கட்டி அணைக்கிறாரு.
இல்லை இல்லை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் மிஸ்டர் மோடி அண்ட் மிஸ்டர் ஸ்டாலினை பற்றி பேசுகிறேன். Mister Modi mister Stalin versus mister Modi mister ராகுல் காந்தி, அவங்க ரெண்டு பேரோட நெருக்கமான சீன்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற இணக்கம் வேற, அதில் இருக்க பிணக்கம் வேற.
அப்ப நீங்க வந்து மேடை காட்சியில மட்டும் வச்சு பேசுறீங்க.
பொதுவாகவே நீங்கள் கேட்குறது எவிடன்ஸு, கான்கிரீட் எவிடன்ஸ், இதுதான் எவிடன்ஸ்.
ஆமா, அதான் கேக்குறேன். அதான் கேக்குறேன்.
இதுக்கு பின்னாடி திரைமறைவாக என்ன வேணால் நடக்கலாம், அது நமக்கு தெரியாதுன்றதுனால நம்ம எவிடன்ஸாக சொல்ல முடியாது. பட் இது எவிடன்ஸ். அவங்க ரெண்டு பேரும் பிஹேவ் பண்ணும்போது நீங்கள் அவங்க கை குலுக்கும் போதும் சரி, அவங்க இழஞ்சிக்கிறதும் சரி, கொஞ்சிக்கிறதும் சரி, எல்லாம் எல்லாத்தையும் நீங்கள் வீடியோவை பார்க்கலாம்.
இல்ல இது எப்படி நீங்க இது ஒரு எவிடன்ஸா நீங்க எப்படி சொல்ல முடியும்?
சரி, இது எவிடன்ஸ் இல்லை, நான் தப்பாக தான் சார் சொல்கிறேன். ஆனால் இது என்னோட சந்தேகம்.
சந்தேகம். ஆ
சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கிற பிரபலமான ஒரு சந்தேகம்.
சரி. இல்ல அந்த சந்தேகம் வந்து நீங்க சொன்னீங்க, நம்ம இதுக்கு முன்னாடி பேசியிருக்கிறோம், தேர்தலுக்கு அப்புறம் பாருங்க பாஜகவும் திமுகவும் நெருங்க நெருங்கிருவாங்க அப்படிலாம் நீங்க சொன்னீங்க.
இப்போ மக்கள் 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 வந்து இல்லை இல்லை இதில் மக்கள் நாங்கள் திரும்ப திரும்ப என்னை மாதிரி இல்லை இந்த மாதிரி பொதுமக்கள், சோசியல் மீடியாவில் இருக்க பொதுமக்கள் பாஜக தேவையில்லை, இங்கே வந்து இந்த தேசிய கீசியெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, அகண்ட பாரதம் வேண்டாம் எங்களுக்கு, சமஸ்கிருதம் வேண்டாம் எங்களுக்கு, இங்கே எங்களுக்கு சம உரிமை, சமூக நீதி, சமத்துவம் தான் வேணும்னு திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறதுனால விலை போகாத சரக்குன்றதுனால பாஜக இங்கே வந்து இறங்க மாட்டேங்குது.
உங்க சந்தேகம் நடக்கவே இல்லை பாருங்க.
இங்கே விலை போகிற மாதிரி ஏதாவது சரக்கு அவங்க வச்சுருந்தாங்கன்னா அவங்க வந்து இறங்கி
அதனாலதான் அதிமுகவே பிஜேபியை வேணாங்குது.
அதே தான் ஆனால் யாருமே வந்து பிஜேபி இப்போ ஆட்சியில் இருக்கும்போது நீங்களே அந்த கட்சியில் இருந்தீங்கன்னா சரி, ஏதோ ஒரு கட்சி ஆளாக இருந்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்கிற ஒரு மனிதனை நீங்கள் பகச்சிக்க மாட்டீங்க தானே?
ஆ
லைட்டாக கொஞ்சம் நட்பு வச்சுக்க தானே, அதானே ஸ்ட்ராட்டஜிக்கு, அதாவது தான் அவங்க செய்கிறாங்க. அதை தப்பு சொல்லலை நான். ஆனால் வெளி தோற்றத்துக்காக நீங்கள் எங்ககிட்ட அவன் தான் எனக்கு எதிரி, அவனை அடிங்கன்னு சொல்லாதீங்க.
ஏன் இத்தனை சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு நாற்பது தொகுதி வந்து பாஜக மோடி எதிர்த்தானே ஜெயிச்சிருக்கிறாங்க திமுக.
மோடி எதிர்த்து மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. திமுக அந்த ஓட்டை அறுவடை பண்ணியிருக்கு.
அதைத்தான் நானும் சொல்றேன்.
மக்கள் மக்கள் தி பாஜகவை வெறுக்கிறார்கள்.
அந்த மக்கள் ஏன் அதிமுகவுக்கு போடல? வெறுக்கிற மக்கள் ஏன் அதிமுகவுக்கு போடல?
அதிமுக உழைச்சிருக்க மாட்டாங்க, அவங்க ஸ்ட்ராட்டஜி தப்பா இருந்திருக்கலாம்.
என்ன இது? இது ரொம்ப
அதிமுகவுக்கு இப்போ அவங்களுக்குள்ள இன்டர்னல் ஸ்ட்ரகிள். நான் am not a political commentator, அதனால இது நம்ம சப்ஜெக்டே கிடையாது. நான் விஜய் பற்றி சொல்லிட்டு இருக்கேன். மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, புது ஆள் வர்றதை நாங்கள் விரும்புகிறோம். ஏன் விரும்புகிறோம்னா, தொன்று தொட்டு நாங்கள் போர்ச்சுகீஸை விரும்பி இருக்கிறோம், ஃப்ரெஞ்சை விரும்பி இருக்கிறோம், டேனிஷை விரும்பி இருக்கிறோம், இங்கிலீஷை விரும்பி இருக்கிறோம். விஜயையும் நாங்கள் ஓகே வரட்டும், let him let him bring சேஞ்சுன்னு சொல்கிறோம்.
விஜய் விஷயத்துல அந்த கொடியில வந்து அவரு யானை வச்சிருந்தாரு, அதுல நிறைய குறியீடுகள்லாம் இருந்துச்சு.
ம்
அதுக்கு விளக்கம் வந்து லேட்டரான்னு சொல்றேன்ட்டாரு. அது ஏன் உடனே சொல்லன்றதும் ஒரு கேள்வி இருக்கு.
இளைஞன் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி புதுசாக ஒரு ஐடியா சொல்கிறாரு. அவர் ஏதோ அவர் அந்த கொடி ஆக்சுவலி நான் பர்சனலாக I don't find it very attractive. அது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. அந்த காலத்து coat of coat ஆஃப் ஆர்ம்ஸ் வச்சுருப்பாங்களே, ராஜா எல்லாம் சில வச்சுருப்பாங்களே, அந்த மாதிரி இருக்குது.
ரொம்ப சிம்பிளா இல்ல ஒரு கட்சி கொடி.
அது அவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக இருக்க வேண்டாம். அது that's okay. நம்ம அதை ஃப்ரெண்ட்லியாக சொல்லாமே தவிர, பத்தியா நான் பத்து குறை கண்டுபிடிச்சிட்டேன், பத்தியா நான் ரெண்டு குறை கண்டுபிடிச்சிட்டேன்னா அது இது என்ன அல்பத்தனம்? அவர் கொடி அவர் எப்படி வேணா வச்சுக்கிறாரு, மக்களுக்கு பிடிச்சிருந்தா ஓட்டு போட போகிறாங்க, ரைட். அந்த கொடியில் ஆயிரம் க குறை கண்டுபிடிக்கிறதெல்லாம் வந்து அவர் இன்டென்ஷனை குறை சொல்கிறதுக்கு சமமாகுமா? அவர் உள்நோக்கம் என்னவோ அதை தான் நம்ம கேள்வி கேட்கணும். ஒரு பொம்மையை போய் எதுக்கு நம்ம கேள்வி கேட்கணும்? திரும்ப திரும்ப நம்ம பொம்மைகளுக்குள்ள தான் போய் மாட்டிக்கிறோம் பாருங்க. ஒரு கொடி, அதில் இருக்க கலரு, அதில் இருக்க சின்னம், it doesn't matter. அவர் என்ன நமக்கு ப்ராமிஸ் பண்ணுறாரு, அதை கீப் அப் பண்ணுவாரோ அதுதான் it matters. அதை அவர் இன்னும் சொல்லலை, அதனால் அதை பற்றி நம்ம பேச வேண்டிய சொல்லும் போது பேசிப்போம்.
எப்ப சொல்லுவாருன்னு தெரியல.